Bigg Boss season 9 Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice signing in.
Right. இது வந்து எஃப்ஜே பத்தின ஒரு ப்ரோமோ. அது பின்னாடி என்ன வேணாலும் பேசிட்டோம், அது என்ன வேணாலும் மெயின் எபிசோட்ல காமிக்கிட்டோம். ஆனாலும் அது குறித்தான ஒரு விஷயத்தை நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்றத ஒரு ஸ்பெஷல் வீடியோவில் பேசலான்ட்டு. ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்களை வந்து சொல்றது போறது வரதெல்லாம் நல்லா இருக்கு. ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டே டியூன் வித் அஸ்.
FJ விஷயத்திற்கு போகும் முன்னாடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோ என்ன இருந்ததுன்ற மாதிரி சொல்லிடுறேன்.
ம்
எஃப்ஜேவுக்கும் ஆதிரைக்கும் ஒரு கேஸ் நடந்தது இல்லைங்களா? அந்த கேஸ்ல எஃப்ஜே தோத்துருவாரு.
ஓகே ஓகே ஆ
ஏன் நீங்க போய் வாண்டனா தோத்தீங்க, what is the plan behind it அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும், அதன் பிறகு அந்த விஷயங்களுக்கு வந்து இன்னும் டிஸ்கஷன் ஜாஸ்தி ஆகிற மாதிரி இருக்கிற அடுத்த ப்ரோமோல எஃப்ஜே வந்து ஒரு வார்த்தை கண்டிப்பா சொல்வார்.
ம் ம்
என்னவோ 10 வருஷமா தெரியற மாதிரியும் நான் அவளோட கெரியரே காலி பண்ணிட்டேங்கிற மாதிரியும் என்ன பேசுறா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எஃப்ஜே சொல்வாரு.
ஆ
அதுக்கு அரோராக்குள்ளார ஏதோ ஒரு சலசலப்பு. அதற்கு அரோராவிற்கு விஜய் சப்போர்ட் பண்ற மாதிரி என்ன சொல்றாருன்னா, இத கேட்காம போயிருந்தான்னா எஃப்ஜே ரொம்ப வெளியில தவறா போயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம் இது வந்து ஓனாய் அழுதுன்ட்டு ஆடு ஆடு நனையுதுன்னு ஓனாய் கவலைப்பட்ட கதை. இதுக்கு வந்து இந்த பிக் பாஸ் விஷயத்தை வந்து கொஞ்சம் சொல்லிடுறேன்.
ப்ளீஸ்.
இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்தவரையிலையும் நம்மளுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்கு.
ம் ம்
விஜேஎஸ் அதை வந்து வெளிப்படையாகவும் இந்த ஷோ வந்து பிரபலமாகவும் இந்த ஷோ வந்து விமர்சனங்களையும் வெளியில ஆக்கிரமைகளையும் பேசிட்டே இருக்கிறது அந்த ஷோவோட பலன்றார்.
பேசு பொருளாவே இருக்கும்.
பேசு பொருளாவே இருக்கணும். அது வந்து ஒரு எத்திக்கலா ராங்காகவும் மாரலாகவும் போறப்போ அந்த ஷோவுக்கு வந்து அதிகம் ஆகும்.
ம்
அதை பத்தி விவாதங்களும் பேச்சும் திட்டுகளும் எல்லாமே வரும். இதுக்கு தான் காசு அங்க கொடுக்குறாங்க, இதுக்கு தான் ஒப்படைச்சு தான் உள்ளார போறாங்க.
எஸ்
ஓகே, இந்த கேமை பத்தி நமக்கு நல்லா புரியும்.
கரெக்ட். ம் ம்
இது வந்து ஸ்கிரிப்டா அப்படின்னு கேட்கும்போது என்னங்க இது எஃப்ஜேவுக்கும் ஆதிரைக்கும் நடந்த விஷயத்தை விஜய் பேசுறதுக்கு நீங்க என்னன்னோ பேசிட்டீங்களான்னு போது வரேன் பொறுங்க பாய் வரேன்.
ஆ ஆ ப்ளீஸ்.
என்னன்னா இதுல என்னன்னா இது ஸ்கிரிப்டான்னு கேட்பாங்க இல்லையா, அந்த பிக் பாஸ் ஷோ கிடையாது.
ஆ ஆ
அவங்க ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணுவாங்க, அதே மாதிரி அவங்க யாரை காமிக்கணுன்றதெல்லாம் டீம் முடிவு பண்ணும்.
ம் ம்
எதெல்லாம் ஒளிபரப்பணும் எதெல்லாம் ஒளிபரப்ப கூடாது, ஏன் விஜேஎஸ் மேலே தவறு இருக்க மாதிரியும் பண்ணுவாங்க.
எஸ்.
இதையே கேட்கல இது என்ன அப்படின்றதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுதான் அது பண்றாங்கன்னு வச்சுக்காங்களேன். சில தலையீடுகள் பெரிய நடிகர்களுடைய தலையீடுகள் நிச்சயமா இருக்கும். அவங்க வந்து ஒரு லெகசி அது மாதிரிலாம் இருக்கும்.
ம்
ஏன் இவரே கூட நிறைய விஷயங்களை வந்து சொல்றதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது உள்ளார நடக்கிற விஷயம். ஸ்கிரிப்டான்னு கேட்டா முழுக்க ஸ்கிரிப்ட் கிடையாது.
ம்
ஆனா யார் மேல போய் இதை வந்து டிராவல் ஆகணுன்றதை பொறுத்தது வந்து அவங்களுக்குள்ளே பேசுற விஷயங்கள், அவங்க என்ன காமிக்கிறாங்களோ அதை வச்சுதான் நம்ம வந்து பேனை பெருமாளாக்கி பேசுறது கொள்றது வருத்தப்படுறது எல்லாமே.
ஓகே.
ஓகேவா?
ம்
இது ஸ்கிரிப்டே இல்லாததுக்கு வந்து உதாரணம் என்னன்னா, ஆதிரியை உள்ளா கூட்டு வந்ததுக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்கான பர்பஸே என்னன்னா எஃப்ஜேவும் அவங்களும் அடிச்சுக்கணும்.
எஸ் எஸ் எஸ்.
எஃப்ஜேவை வந்து இப்ப உதாரணத்துக்கு அவதான் என்கிட்ட முத்தம் கேட்டா அப்படின்ற ஒரு விஷயம் தான் இவங்க கூட்டு வந்ததுக்கு நடந்த ஒரே விஷயம் அதுதான்.
எதிர்பார்த்தது. ம் ம் ம்
இப்ப புரியுதுங்களா? அவங்க நினைச்சது என்னன்னா, பெரிய அளவுல பேசப்படுறது வந்து இவங்களுக்குள்ள ஒரு விஷயம் ஒண்ணு இருந்ததுல அதை வந்து அடிச்சு நவுத்திக்குவாங்க.
எஸ்.
அதுல வியன்னா உள்ளார வந்து பூந்து பெரிய ரணகலமாகும்ன்றதான் மேட்ரு. ஆனா என்ன பிரச்சனைனா, இந்த கண்டஸ்டன்ஸ் 9க்கு வந்தாங்கல்ல, இந்த குரூப் எல்லாமே பொங்கல் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கு. அதாவது உங்களுக்கு காப்பியும் போயிடுச்சு, டீ போச்சு, பால் போச்சு, முட்டை போச்சு, எல்லாம் போய் நீங்க வந்து மக்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க.
ம். எஸ்.
அதனாலதான் நேற்று வந்து உசி போட்டது, ஏயா ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை காலி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு தலைவனா இருந்துட்டு நீயும் ஒண்ணுங்க பண்ணல. அவங்க கெட்டவங்க தான், அவங்கள நாங்க கேள்வியே கேட்க மாட்டோம்.
ஆ.
காரணம்னா அவங்கள நீங்க எதிர்க்கிறீங்களான்றதுதான் கேமே.
எஸ்.
எல்லாருமே எங்கள் வீட்டுல எல்லா நாளும் காட்டிங்கன்னா எதுக்கு அந்த கேமை பார்த்துக்கிட்டு எதுக்கு அது பேசு பொருள் ஆகும்? நீங்க அங்க வந்து அடிக்கும் போது போகும்போதும் அடிச்சுக்கும் போது தான் வெளியில வந்து குன்றேறி யானை போர் பார்ப்பதற்கான ஒரு ஃபீலை கொடுக்கறது தான் பிக் பாஸ். சொல்லுங்க இப்ப.
இல்ல ஒரு சின்ன விஷயம் தான் ஜாக்கி. ஒரு ப்ரொஃபசர், நீங்க கூட அந்த கதை சொல்லியிருந்தீங்க. ஒரு ப்ரொஃபசர் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிப்பாரு லாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஒரு பொண்ணு டக்குன்னு என்ன பண்ணுவாரு, உள்ள வருவாரு, ஏன் வெளில போயிடு அப்படின்வாரு.
நீ எழுந்து கிளம்பு. ஆமா
அதன் பிறகு வந்து அவர் பாட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாரு. அதன் முடியும் பொழுது சொல்லுவார், அந்த பொண்ணு வெளியில போனா இல்லையா, யாருக்காவது ஏன் அவளை நான் வெளியில அனுப்புனேன்னு கேட்கணும்னு தோணுச்சா? எதற்காக வந்து குரல் கொடுக்கணுமோ அந்த இடத்துல நீங்க எல்லாருமா இவ்வளவு பேர் இருக்கீங்க, ஒருத்தர் கூட அதை பத்தியே பேசல.
பேசல.
உங்களுக்கு நீங்க எல்லாம் சேஃபா இருக்கீங்க, அவளை வெளில அனுப்பிட்டாங்க அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க பண்ணும் பொழுது there is no point, நீங்களாம் எதுக்கு லாயர் ஆகுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்பாரு.
எக்ஸாக்ட்
அந்த மாதிரி விஷயத்தை தான் இவங்க வந்து இவங்களுக்கான நீங்க ஒரு பாயிண்ட் நல்லா வேலிடா சொன்னீங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், அது வந்து ஒரு பெரிய விஷயமா போகணுங்கிறது தான்.
அதுதான்
அது மட்டுமல்லாமல் வெளியில இருக்கிற நிறைய பெண்கள் அதை எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, FJ மாதிரியான ஆள்கிட்ட தான் ஏமாந்ததை உடனேவே கனெக்ட் பண்ணிக்கிட்டு, இல்ல தன்னுடைய ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் ஏமாந்ததை முதல்ல கனெக்ட் பண்ணிக்கிறாங்க.
தனக்கு
இன்னொரு ஒரு விஷயமா எப்படி கனெக்ட் பண்றாங்கன்னா, இதெல்லாம் பெண்களுக்கு நடக்கிற அநியாயம், ஒரு ஆண்னா நீ எப்படி வேணா பேசுவியா, அவளை வந்து நீ பேசி ஏமாத்திருவியா, இதெல்லாம் கேக்குறாங்க இல்லையா. ஒரு ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தோம், கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்ததுல அதுல அவன் சொல்லுவான், என்னது இது காலேஜ் நடத்துறீங்க, ஹாஸ்டல் என்ன நடக்குதுன்னு கூட பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு போது அவன் சொல்லுவான், ட்ரக் இந்த மாதிரியான விஷயங்கள்னா நாங்க பார்ப்போம், 18+க்கு மேல இருக்கிறவங்க இங்க எல்லாருமே அடல்ட்ஸ், அவங்க அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னு பாக்குறது எங்க வேலை இல்லை, அந்த டீசன்சி எங்களுக்கு இருக்கு, அந்த பிரைவசி கொடுக்கணுங்கிறது எங்களுக்கு இருக்கு, இது எங்களுடைய வேலை இல்லை அப்படின்னு.
கேர்ள் ஃப்ரெண்ட். இருக்கு.
ஏன்னா ஒரு ரெண்டு பொண்ணு லவ் பண்ண பொண்ணு பையன் லவ் பண்ணதுக்கு.
அதுதான் பிக் பாஸ்லயும் நம்ம பாக்குறது.
எஸ்.
அங்க வயது, அதாவது இளம் சிறார்களையும் குழந்தைங்களும் உள்ளாரிட்டு வரல, அது குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க ஷோவும் அல்ல. அதனாலதான் Vijay Sethupathi சொன்னா உங்க கையில ரிமோட் இருக்கு, பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு போறதுக்கு உங்களுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குன்னு சொல்றது.
எஸ். இதுல
இதுல ஏன் இதை காமிச்சிங்க அதை காமிச்சிங்கன்னு கிடையாது. இது ஒரு கார்பரேட் ஷோ, இதை இப்படிதான் அவங்க வடிவமைச்சிருக்காங்க. உலகம் ஃபுல்லு இப்படியான ஒரு விஷயம். அப்பப்போ இது மாதிரியான போராட்டங்கள் வாசல் நிற்பாங்க, வரும் போகும், அது மானும் போயிட்டே தான் இருக்கும்.
இல்ல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி, எல்லாருக்குமே தெரியும் லவ் கண்டென்ட் வந்து அந்த இடத்துல போகுங்க, அதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். பட் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா FJ எந்த அளவுக்கு நீங்க ஈக்குவலா கேள்வி கேக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஆதிரையை கண்டிப்பா கேட்கணுங்க.
ஆனா என்ன அதுதான்.
அதுக்குதான் வந்து FJ Aadhirai பத்தி நிறைய கேள்விகள் வர ஆரம்பிக்கும் அப்படிங்கறதுனாலதான் அவர் அந்த கேஸே வேணாம் அதை சொல்லும் போதே சொல்லுவாரு, அவ பேரு கெட்டுரும், நான் நிறைய பேச ஆரம்பிச்சா அவ பேரு கெட்டுரும்னுவாரு.
ஆமா,
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கெட்டா கெட்டு போகுது, நீ அதை பேச வேண்டியதுதானே அப்படிங்கிறது தான் இவங்க இன்டைரக்டா சொல்றாங்க.
கேட்டு ஏன்னா அதுதான் காசு கொடுத்து வச்சிருக்கேன், நீ ஏன் இங்க நல்லவனா இருக்க? நீ அடிச்சுக்கணும், அடிச்சுன்னு புரளணும் அப்படிதான். நான் எப்பயுமே அதான் சொல்லுவேன், இரண்டு பேருக்கு நடுவுல என்ன வேணாலும் நடந்திருக்கும். அதை வந்து நம்ம பொதுவெளியில விவாதிக்கிறதே வந்து செம காமெடியா இருக்கு. ஏன்னா அவங்க காமிக்கிற கிளிப்பை வச்சுதான் நம்ம வந்து கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேசுறோம். இன்னும் அவங்களுக்குள்ள இன்னும் நிறைய 24 மணி நேரத்துல அவங்களுக்குள்ள என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஸ்மோக்கிங் ரூம், பாத்ரூம், எங்க வேணாலும் என்ன வேணாலும் எது வேணாலும் பேசியிருக்கலாம். இது எல்லாத்தையும் நம்மளால வந்து அவங்க கொடுக்கவே இல்லை. கொடுக்கறத வச்சுதான் நம்ம கண் காது மூக்கு வச்சு பேசிட்டு இருக்கோம். அதனால இதுக்கு தீர்ப்புகளை வந்து உடனே எழுதிடவே கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனாலும் இந்த சீசன்ல நம்ம சறுக்கு வந்து கானா வினோத் வந்து இந்த மாதிரி அந்த பொண்ணு மேட்டர்ல வந்து பேசும்போது எல்லாரும் பேசும்போது நம்மளும் அதை பேசணும்.
ஆமா,
ஆனா அடுத்த நாளே இன்னொரு கிளிப்பு, அவங்க எவ்வளவு கேஷுவலா இருக்காங்க பாருன்ட்டு யோசிச்சு பாருங்க.
எஸ்.
அப்ப இந்த மாதிரிதான் நிறைய விஷயங்கள் அவங்க எல்லாத்தையும் காமிக்கிறது இல்லைன்னும் போது நம்ம அதுல நம்ம சில இடங்களை அடக்கி வாசிக்கணும், பொறுமை காக்கணும். உடனே உடனே பண்ண முடியாது. பொறுங்க பாய் அப்படின்றது ப்ரொமோ பார்த்து பங்க முடியாத மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை முக்கியமாக ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொங்கி பொங்கலே வைக்க கூடாது.
இதை இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிறேன் ஜாக்கி.
சொல்லுங்க.
நீங்க அப்பெல்லாம் கூட நம்ம பொங்கி பொங்கல் வைக்கணும். ஒரு கேஸ் நடந்ததுங்க, ஒருத்தருக்கு எதிராக அவர் பேச வேண்டிய விஷயத்த அவர் பேசவே இல்லை, அவங்களுக்கு அவமானம் ஆயிடுச்சுன்னா அவங்க அந்த பர்சன் கிட்ட எப்படி நடந்துக்கணும்?
ம் ம் ஆமா. கைய போடுறா ஒன்னு பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு.
இத மாதிரி நீ பண்ணி பண்ணி தான் FJ என்ன வந்து நீ அசிங்கப்படுத்திருக்கேன்றத ஹக் பண்ண வரும்போதே சொல்லிருக்கணுமா இல்லையா?
பின்னாடி வந்து ஹக் பண்ணுவார் மேடம், பின்னாடி வந்து ஹக் பண்ணுவார், அது பண்ணுவாரு.
பின்னாடி வந்து இல்ல சார், முதல்ல படுத்துட்டு இருக்கும்போது போய் முன்னாடியே போய் ஹக் பண்ணுவாரு.
நான் போய் ஹக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தான் வருவாங்க.
ஆமா
உடனே எழுந்து ஓடலாம் நம்மளா இருந்தா.
இல்ல, உடனே எழுந்து FJ உனக்கு அசிங்கமா இல்லையா, இததானே பண்ணி பண்ணி வந்து என் பேரே அங்க வெளியில கெட்டு போயிருக்கு, இதை மாத்தணும் தான் நான் வந்திருக்கேன் சொன்னாங்களா?
ரைட். இது குறித்து நம்ம ரெகுலர் ஃபாலோவர்ஸ் யாரா இருந்தாலும் தயவு செய்து அதை பார்த்தவங்க உடனே கமெண்ட் போடுங்க. நம்ம இதை முன்னாடியே சொன்னோம், ஆதிரைக்கு FJ காலி பண்றதுலாம் இல்லை.
அதேதான்.
ஆதிரையோட பொசிஷனஸ் நீயும் நானும் ஒரு நீங்க ஒரு மனுஷனுக்கும் ஒரு மனுஷிக்கும் ஏகப்பட்ட காதல்கள் வரும். ஓகே, ஏகப்பட்ட காதல்கள் வரும். இந்த
இல்ல சார், அதை நான் எடுத்துட்டு வரல சார். இதுல ஒரு தொழில் ரகசியம் வேற இருக்கு.
சொல்லுங்க.
அந்த காதலுக்கு இடையே எப்பவுமே இடைஞ்சலா இருக்கிறவங்கள எங்கேயாவது தூக்கி ஓரமா உட்கார வைப்பாங்க, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. ஒரு மனுஷனுக்கும் ஒரு மனுஷிக்கும் காதல் வருதுன்னா அதுல யாராவது ஒருத்தவங்க வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்காங்கன்னா அவங்க அப்படியே தூக்கி ஓரம் வைப்பாங்க.
மேடம், இந்த குருவிக்காரெல்லாம் வந்து டப்புன்னு கதவை தட்டும் போது, இல்ல வந்து நம்ம வந்து மெரினா பீச்ல பேசிட்டு இருக்கும்போது சுண்டல்காரன் வந்து அக்கா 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 சுண்டல் வாங்கிக்க அக்கா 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 அக்கான்னு சொல்லும் போது, அக்கா இந்த புக்கு வாங்கிக்கங்கன்னு அந்த டிராயிங் நோட் எடுத்து வந்து விற்கும் போது,
இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த கதை எடுத்துட்டு வரீங்களா? இருங்க, நான் இந்த கதை எடுத்துட்டு வரேன். அந்த எவ்வளவு நேரம் நீ இந்த மாதிரி இது எடுத்துன்னு வருவ? எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூடவே வச்சுக்குவாங்க. ஒரு குரூப்ல வச்சுக்கிறதோ, இல்ல ஒரு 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 டிஸ்கஷன்ல அவங்கள கூப்பிடுறதோ, இல்ல ஒரு ட்ரிப்பு போகும்போது அவங்கள கூட்டிட்டு போறதோ, அந்த மாதிரி கூடவே வச்சுக்குவாங்க. Because they will not feel தனித்து விட போடவும் இல்ல, அதே நேரத்துல அவங்க கூட தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள ஒரு ஒரு விஷயம்.
okay,
இது ரெண்டு விதமா பண்றவங்க, ஸ்மார்ட்டா இருக்கிறவங்க கூடவே வச்சுக்குவாங்க, அவங்கள விட்டுருங்க.
who is the black sheep?
Who's that?
இல்ல, நான் யாருன்னு ஒரு இது எல்லாத்துக்குமே இவங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அஞ்சாவது தெருவுல ஒரு அண்ணன் கண்ணாடி போட்ட அண்ணனா கூட இருக்கலாம். அந்த மாதிரி யாராவது இருக்கலாம். நம்ம எப்படி அதை சொல்ல முடியும்?
மார்முடி தெரியணுன்றதுக்காக ஜிப்பு இழுத்து விட்டோம்னா இருக்கலாம். சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, நீங்க சொல்லிட்டே போங்களாம்.
இருக்கலாம். நீங்க ஏன் சார்
ஏன் சார் வரீங்க சார்? அதனால இந்த கதையை வாங்க.
ஓகே, இந்த கதைக்கு எதுக்கு வந்தேன் அப்படின்றதுன்னா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இதுல தொழில் ரகசியம் என்ன, எப்படி இருந்தாலும் வேணா போயிடுது, வியனாவை அனுப்பிட்டோம், அப்ப எப்படி இப்ப அப்படின்னும் பொழுது ஓகே இப்ப இன்னைக்கு ஃபில் இந்த பிளாங்க்ஸ் பண்ணி ஒரு பேர் சண்டை போட விட்டு சேர வச்சிடலாம் அப்படிங்கிறது.
சோ சொல்லுங்க ப்ளீஸ்.
இந்த மாதிரி ஒரு வேலையை என் ஃப்ரெண்ட் ஏன் பாக்குறாருன்னு தெரியல. அவர் ஃபோன் பண்ணி பேசணும் நான் கண்டிப்பா. சொல்லுங்க.
So case dismiss actually.
ஆ
எப்ப போய் நான் ஹக் பண்ணிக்கிறேன்னு கிட்ட போகும்போது அந்த கேஸ் டிஸ்மிஸ்.
ஆ
ஆனா இவங்க வந்து அது வந்து ஏங்க எல்லாத்த விட ஒரு சம்பவம் நடந்ததுங்க.
ம்
அவங்க வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வராங்க.
ஆ
ஆதிரை ட்ராக் போட்டு கோணினா இது டாஸ்க் விளையாட போற அளவுக்கு அவங்க போய் ட்ராக் பேண்ட் போட்டு வராங்க. புரியுதா? அவங்களுக்குள்ள ஒரு விதி இருக்கு, அது வந்து பொசசிவ்னஸால வந்தது.
ஆ
நான் அதாவது நானும் நீயும் பழகிட்டு எப்படி அசிங்கப்படுத்தலான்றதாங்க மேட்ரு.
இல்ல, இன்னைக்கு பிபி பேசும்போது சொன்னாரு, இந்த மாதிரி எஃப்ஜே பத்தி பேச போறோம். ரொம்ப விஜேஎஸ்க்கு வந்து ரொம்ப இதுவா இருந்தது, என்ன வேலைடா பாக்குறேன் நானு அப்படின்ற மாதிரி. காசு கொடுக்குறேன், உனக்கு தானே சம்பளம் கொடுக்குறேன்னு கேட்டாங்களாம் விஜேஎஸ் கிட்ட. ஏ இது முடிஞ்சிருச்சுடா, இதை ஏன்டா பேச சொல்றீங்கன்னு. வேற எதுவும் பேசுறதுக்கு விஷயம் கிடையாது.
இல்ல இல்ல நம்ம வந்து ஆதிரைக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்து கூட்டவே சண்டை போட்டுக்கணும் தான் கஷ்டப்பட்டு அவங்க இப்படி இருக்காங்கன்றது ஒண்ணு.
அது ஒண்ணு, இவருக்கு சம்பளம் கொடுக்குறோம்ல, அதனால நீ போய் இதை பேசு அப்படின்னு சொல்லி இதை பேசி அனுப்பிச்சிட்டாங்க.
இன்னொன்னுங்க, ஆமா எல்லாத்த விட முக்கியமான விஷயங்க, இவங்க வந்து ஆதிரையை சொல்றேன், அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ட்ரெஸ் மாத்திட்டு வர்றது போறதை விட நீயும் நானும் ஒரு மியூச்சுவல்ல இருந்தோம்ல, அப்ப நீயும் நான் நிறைய பேசணும்.
ஆ
அதை வந்து இன்னொருத்தவங்க கேட்கும் போது அவ சூப்பர் நீ சொல்லியிருந்தாங்கன்னா இங்க பிரச்சனை வந்திருக்காது
அதேதான். ஆ
அப்படின்னு பண்ணாம அதை பத்தியே தவிர்க்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்குதான் நான் வந்து இந்த காசு திரைப்படங்கள்லாம் உதாரணமா சொன்னேன்.
ஆ
அதை தவிர்க்கிறதும் அந்த விஷயங்களும் தான் வந்து அங்க வந்து நீங்க வெளிப்படுத்தவே வெளிப்படுத்தாத நல்ல தோழியாவே இருக்கட்டுமே, நீங்க அவங்கள பத்தி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லும்போது அவங்க உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்கும்.
எஸ்.
நான் இதெல்லாம் கேட்கலையே அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது. ஆனா இதெல்லாம் தான் அவர்கள் இங்க என்னன்னா ரெண்டு பேர் அவர் பழகின ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க, அது வந்து ரம்யாவா இருக்கட்டும் இவங்களும் இருக்கும் வியனாவும் இருக்கும்போது கேட்கும் போது அவர் என்ன சொன்னாரோ அதை தவிர்க்கிறதுக்காக சில விஷயங்களை எக்ஸ்ட்ராலாம் போட்டு நம்ம எப்பயுமே அவங்க கிட்ட யோகியனா காமிச்சுக்கோம்ல, அதுதான் அவருடைய தப்பு.
ம்
திரும்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து ஹக் பண்ணி இது கொடுத்ததுமே அது எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல, இதுக்குதான் நான் சொன்னேன், ஸ்மார்ட்டா இருக்கிறவங்க நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கூடவே வச்சுக்குவாங்க அப்படின்னு. அந்த மூன்றாவது நபர்
உந்தன் கண்ணில் நீங்காத தென்றல் நீதானா. இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்த மீண்டும் வேறு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar மற்றும்.
Voice signing off.